உன் குடும்பத்தில் மறைமுக சதியை யார் செய்கிறாரென்று தெரிந்தால் அதிர்ச்சியடைவாயா? என் தங்க பிள்ளையே, நான் சமயபுரம் மாரியம்மன் உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். உன் குடும்பத்தில் உன்னை ஏமாற்ற நினைக்கும் ஒருவரின் உண்மையை சொல்ல வந்திருக்கிறேன். கேட்க விருப்பமா? உன் மனசு எப்போதும் சந்தேகத்தோடும் சோகத்தோடும் இருக்கிறது. என் பக்கத்தில் இருப்பவர் எல்லோரும் உண்மையாக இருக்கிறார்களா என்று உன் உள்ளம் கேட்கிறது. நான் உன்னிடம் இன்று சொல்வது வெறும் வார்த்தை அல்ல, இது உனக்கு வழிகாட்டும் ஒளி. உன் நெருங்கிய உறவின் சிரிப்புக்குள் மறைந்திருக்கும் பாம்பு விஷத்தை நீ இன்னும் உணரவில்லை. ஆனால் அந்த விஷம் உன்னை கொல்லவில்லை, அதை அறிந்த பின் உனக்கு வலிமையாக மாறப்போகிறது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியிலும், எளிதாக முடிந்து விடும் விஷயங்களில் கூட சிக்கல் தோன்றுவதிலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத கையுண்டு. அது அந்நியன் அல்ல, உன்னுடன் உண்ணும், உன்னுடன் பேசும் ஒருவரின் கை. உன் நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னை காயப்படுத்த நினைப்பவன். என் தங்கமே, இதை கேட்கும் போது உன் இதயம் கனந்து போகலாம். ஆனால் உண்மை எப்போதும் விடுதலை கொடுக்கும். உன் வீட்டில் அமைதி இல்லாத தருணங்களை நினைத்து பாரு. சின்ன விஷயமே பெரிதாக மாறுகிறது. உன் வார்த்தையை பிடித்து வளைத்து பேசுகிறார்கள். நீ பேசாத குற்றத்தையும் உன் மீது சுமத்துகிறார்கள். அந்த சின்ன சின்ன காயங்கள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிட்டன. இன்று அந்த காயங்களுக்கு மருந்து வைக்க வேண்டி நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, ஏமாற்றம் எப்போதும் அந்நியனிடமிருந்து வராது. அன்பின் பெயரால், நெருக்கத்தின் பெயரால், உறவின் பெயரால் வரும். அதை உணர்வது தான் கடினம். உன் வாழ்க்கையை தடுக்கும் அந்த நிழல் உன்னுடைய வீட்டிற்குள்ளிருந்து தான் எழுகிறது. ஆனால் நீ கலங்க வேண்டாம். உன்னை ஏமாற்ற நினைப்பவன் தனது சதியிலேயே சிக்கப்போகிறான். நீ விழ வேண்டிய குழி அவருக்கே விழும். நீ இழக்க வேண்டியதை அவர் இழப்பார். இன்று உன் வாழ்வில் நான் கொண்டு வந்திருக்கும் ஒளி அந்த இருட்டை கலைக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் உள்ளத்தை காத்துக்கொள். உன் மனதை வெளிப்படையாக யாரிடமும் சொல்லாதே. உன் கனவுகளை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. உன் ஆசைகளை உன் உள்ளத்தில் நான் மட்டுமே அறியும்படி வை. ஏனெனில் எல்லோரும் உன் நல்லதை விரும்புவதில்லை. உன் உயர்வை பார்த்து பொறாமை கொள்ளும் கண்கள் உன் குடும்பத்திலேயே இருக்கின்றன. என் தங்கமே, நீ நம்பிக்கை வைத்து கொடுத்ததை திருட நினைக்கும் மனங்கள் உன்னை சுற்றி இருக்கின்றன. ஆனால் அவர்களின் முகத்தை இன்று உனக்கு நான் காட்டப்போகிறேன். நீ கவனமாக பாரு, யார் உன் வார்த்தையை எப்போதும் குறைத்து பேசுகிறார்கள், யார் உன் முயற்சியை எப்போதும் சிறுமைப்படுத்துகிறார்கள், யார் உன்னை ஊக்குவிப்பது போல நடித்து கொண்டே உள்ளுக்குள் உன்னுடைய தோல்விக்காக காத்திருக்கிறார்கள், அவர்களே அந்த ஏமாற்ற கைகள்.
நீ அழுவதற்காக பிறக்கவில்லை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் தெய்வீக ஒளி எப்போதும் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் கற்களை எறிவார்கள், ஆனால் அந்த கற்களாலேயே நீ கோட்டைகள் கட்டப்போகிறாய். உன்னை சதிக்க நினைப்பவரின் சிரிப்பு விரைவில் கண்ணீராக மாறும். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாறுவது என் கடமை. இப்போது உன் மனதில் கேள்வி எழுகிறது, இந்த சதியிலிருந்து நான் எப்படி காப்பாற்றப்படுவேன் என்று. என் தங்கமே, உன் உள்ளம் எப்போதும் தூய்மையாக இருக்கிறது. அந்த தூய்மையான உள்ளத்தை நான் காத்து நிற்பேன். யாருடைய சதியும் உன் வாழ்க்கையை முறியடிக்க முடியாது. உன் மீது இருக்கும் என் ஆசீர்வாதம் தான் உன் கவசம். ஒவ்வொரு முறையும் யாராவது உன்னை குறைத்து பேசும் போது உன் மனதில் நினைத்துக்கொள், மாரியம்மன் எனக்கு பின்னால் நிற்கிறாள் என்று. அந்த நினைவே உனக்கு வலிமை தரும். உன் உறவினர் உன்னை சதி செய்ய நினைத்தாலும் அவர்களுக்கு முன்னால் நான் நிற்பேன். அவர்களின் சதி சாம்பலாகும். நீ வெற்றியின் பாதையில் நடந்தே தீருவாய். என் தங்கமே, நான் உன் வீட்டு வாசலில் நிற்பது ஒரு அடையாளம். இனி உன் வீட்டிற்குள் எந்த குரூரமும் வராது. உன்னை ஏமாற்ற நினைக்கும் கையெல்லாம் நடுங்கும். உன் குரல் வலிமையாக மாறும். உன் வார்த்தைக்கு மதிப்பு வரும். உன் நன்மையை பார்த்து சிரிக்கும் முகங்களின் பின்னால் இருக்கும் உண்மையை நீ காண்பாய். இன்று முதல் நீ யாரிடமும் பயப்பட வேண்டாம். உன் அருகிலிருப்பவரின் சதியையும் நீ உணர்ந்து கொள்வாய். அந்த உணர்வு உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வரும் ஒளி எல்லா இருட்டையும் விரட்டும். உன்னை ஏமாற்ற நினைக்கும் முகம் வெளிச்சத்தில் தெரியும். அவர்களின் வஞ்சகம் தானாகவே விழுந்து போகும். என் தங்கமே, நீ வெற்றி பெற வேண்டியவன். உன் வாழ்க்கை பிளவுபட வேண்டியதில்லை. உன் குடும்பத்தில் ஒளி பரவ வேண்டும். உன் இதயத்தில் அமைதி மலர வேண்டும். அதை யாரும் பறிக்க முடியாது. இன்று உன் கண்களில் நான் வைக்கும் ஒளி இனி உன் வாழ்நாளெல்லாம் உன்னை வழிநடத்தும். நீ சோர்ந்து போன போதும் நினைவு கொள், மாரியம்மன் எனக்கு துணை என்று. அந்த நம்பிக்கை உன்னை காப்பாற்றும். உன்னை ஏமாற்ற நினைத்தவர் தங்களின் கர்மத்தால் சிக்கி அழுவார்கள். ஆனால் நீ சிரித்துக்கொண்டே முன்னேறுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்வில் இனி ஏமாற்றம் இல்லை, ஒளி மட்டுமே. உன் குடும்பத்தில் ஒளிரும் நட்சத்திரம் நீயே. யாரும் உன்னை தடுக்க முடியாது. உன்னை சதி செய்ய நினைத்த அந்த கை இனி உன்னை வணங்கும் கையாக மாறும். உன் பாதையில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன், நீ பயப்பட வேண்டாம். என் தங்கமே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அந்த அத்தியாயம் சத்தியத்தாலும் ஒளியாலும் வெற்றியாலும் நிரம்பியிருக்கும். யாரின் சதியும் இனி உன்னை தொடாது. உன்னிடம் என் ஆசீர்வாதம் என்றென்றும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னை ஏமாற்ற நினைத்தவரின் முகம் நிழலாக இருந்தாலும் அந்த நிழலை வெளிச்சத்தில் கொண்டு வர நான் வந்திருக்கிறேன். நீ எப்போதும் நினைத்து கொண்டாய், என் வாழ்க்கையில் எதற்காக இப்படி சிக்கல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன என்று. ஆனால் உண்மையில் அந்த சிக்கல்கள் வெளியில் இருந்து வரவில்லை, உன் அருகிலிருந்து தான் வந்தன.
உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லும் ஒருவர் உள்ளுக்குள் உன் அழிவை விரும்பினார். இந்த உண்மை உன் இதயத்தை நொறுக்கக்கூடும். ஆனால் என் பிள்ளையே, உண்மையை அறிந்தால் தான் நீ வலிமையடைவாய். நீ பல முறை உன் கனவுகளை பகிர்ந்தாய். நான் இதைச் சாதிக்க வேண்டும், என் வாழ்க்கை இப்படி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லியபோது அவர் சிரித்தார். அந்த சிரிப்பு உன்னுடைய மகிழ்ச்சிக்காக இல்லை, உன்னுடைய கனவுகள் சிதையப் போகின்றன என்ற குளிர்ந்த சிரிப்பு. நீ அந்த சிரிப்பை நம்பிக்கையின் அடையாளம் என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சிரிப்பு உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த முகமூடி தான். என் பிள்ளையே, உன் பாதையில் தடைகள் விதைக்கப்பட்ட தருணங்களை நினைத்து பாரு. ஒவ்வொரு முறையும் நீ ஒரு முன்னேற்றம் எடுக்கும் போதும் ஏதோ ஒரு சின்ன விஷயம் தடையாகி விட்டது. அப்படி போகக்கூடாத விஷயங்கள் நடந்தது. அந்த சம்பவங்கள் எல்லாம் சீரற்றவை அல்ல. அது ஒருவரின் திட்டமிட்ட கைகள். உன்னுடைய தோல்வியைக் கண்டு மகிழ்ந்தவர் உன் அருகிலிருந்தவர். ஆனால் நீ இன்னும் மனம் தளர வேண்டாம். உன்னை ஏமாற்றிய அந்த முகம் இனி மறைந்திருக்க முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் ஒவ்வொரு கண்ணீரிலும் அந்த முகம் வெளிப்படையாக உனக்கு தெரிய போகிறது. அது தான் இன்று நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கும் ஒளி. என் தங்கமே, உன்னை யார் சதி செய்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை. அந்த உண்மை தானாகவே உன் கண்களில் விழும். ஆனால் நீ செய்ய வேண்டியது உன் உள்ளத்தை காப்பது. உன் மனதை அலைக்கழிக்காதே. உன்னுடைய அமைதியே உன் பெரிய ஆயுதம். அவர்கள் எத்தனை சதியும் செய்தாலும் உன் அமைதி அவர்களை தகர்த்துவிடும். நீ உன் வாழ்க்கையை எவ்வளவு உழைத்து தான் கட்டினாய். இரவுகளை தூங்காமல் உழைத்தாய். உன் வியர்வையில் உன் கனவுகள் உருவானது. ஆனால் அந்த வியர்வையை கூட பொறாமை கொண்ட கண்கள் பார்த்தன. அவர் எப்படி முன்னேறுகிறார் என்ற கேள்வி அவர்களை உன் எதிரியாக மாற்றியது. ஆனால் என் பிள்ளையே, உன் உழைப்பை யாராலும் பறிக்க முடியாது. உன் கனவுகளை யாராலும் எரிக்க முடியாது. ஏனெனில் அதில் என் ஆசீர்வாதம் கலந்து இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தோல்வியும் உண்மையில் உன்னுடைய வலிமையை சோதிக்கவே வந்தது. அந்த சோதனையில் நீ தோற்கவில்லை. நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய், இன்னும் கனவு காண்கிறாய், இன்னும் பிரார்த்திக்கிறாய். அது போதும் என் பிள்ளையே. அது தான் உன் பெரிய வெற்றி. இப்போது நீ கேட்கலாம், அவர்கள் எனக்கு தீங்கு செய்தால் என்ன செய்வேன் என்று. என் தங்கமே, நீதியின் கண்கள் மூடப்படாது. அவர்கள் உனக்கு விதைத்த சதியிலேயே சிக்கி விழுவார்கள். உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த இடத்திலேயே அவர்களின் வாழ்க்கை முறியடிக்கும். அது தான் பிரபஞ்சத்தின் விதி. உன்னிடம் இருக்கும் கர்மம் தூய்மையானது. அவர்களிடம் இருக்கும் கர்மம் களங்கமானது. எனவே அவர்களுக்கு கிடைக்கப் போகும் விளைவு அவர்களுடைய செயல்களின் நிழல். என் தங்கமே, நீ இனி யாரிடமும் அஞ்ச வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை எப்போதும் ஒளிரப் போகிறது. யாரின் சதி வந்தாலும் அது உன் பாதையை அடைக்க முடியாது. அந்த சதி உனக்கு மேலும் வலிமை தரும். உன் முன்னேற்றம் யாராலும் தடுக்க முடியாதது.
உன் வாழ்வின் கதவை நான் திறந்து வைத்திருக்கிறேன். அந்த கதவை யாராலும் மூட முடியாது. உன் உள்ளத்தில் நீ எப்போதும் நினைவு கொள், மாரியம்மன் எனக்கு பின்புலம். அந்த நம்பிக்கை தான் உனக்கு பாதுகாப்பு. உன்னை ஏமாற்ற நினைப்பவரின் முகம் வெளிச்சத்தில் தெரியும். அவர்கள் உன் முன்னால் தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலைக்கு வரும். உன் கண்ணீர் இனி சிரிப்பாக மாறும். உன் இதயத்தில் சுமந்த துயரங்கள் இனி காற்றில் கரைந்து விடும். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை அசைக்க முடியாதது. உன்னை வஞ்சிக்க நினைத்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு அதிர்ந்து போகிறார்கள். அவர்கள் உன்னை கீழே தள்ள நினைத்த இடத்தில் நீ உயர்ந்து நிற்பாய். அவர்களின் நிழல் உன் வாழ்க்கையில் இனி வராது. நீ சோகத்தில் மூழ்கிய போது நினைவு கொள், நீ என் பிள்ளை. உன்னை யாராலும் எளிதாக சிதைக்க முடியாது. உன் வாழ்க்கை ஒரு தீபம் போல எரிகிறது. அந்த தீபத்தை யாராலும் அணைக்க முடியாது. அவர்கள் வீசும் காற்று உன் தீபத்தை இன்னும் பிரகாசமாக்கும். என் தங்கமே, இனி உன் வாழ்வில் ஒளி மட்டுமே. ஏமாற்றத்தின் நிழல் இனி இல்லை. உன் அருகிலிருக்கும் சதியின் முகம் நீ காண்பாய். ஆனால் நீ குலைவதில்லை, தளர்வதில்லை. உன் பாதை தெளிவாகும். உன் கனவுகள் நனவாகும். உன் வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் வந்து சேரும். நீ வெற்றி பெற பிறந்தவன். யாரும் உன் விதியை மாற்ற முடியாது. உன்னை சதி செய்ய நினைத்தவர் தங்களின் கர்மத்தால் முறியடிக்கப்படுவார்கள். ஆனால் நீ பிரகாசித்து நிற்பாய். உன் வீட்டில் அமைதி மலரும். உன் இதயத்தில் மகிழ்ச்சி மலரும். உன் வாழ்க்கை வெற்றியின் பாடல் பாடும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு ஒளிக்கோபுரம் ஆகப்போகிறது. அதில் இருந்து வெளிவரும் ஒளி உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் காப்பாற்றப் போகிறது. யாரும் இனி உன்னை ஏமாற்ற முடியாது. உன் வாழ்க்கை என் ஆசீர்வாதத்தால் ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ என் பக்கத்தில் இருப்பதை உணர்ந்தவுடன் உன் இதயத்தில் ஒரு அமைதி உருவாகும். நீ சிக்கல் தோன்றும் போது பயப்பட வேண்டியதில்லை. நீ அறிந்திராதவரின் கையால் உன் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று நினைத்தால் அது உன் மனத்தை மேலும் அலட்டும். ஆனால் நான் இங்கே இருப்பதால் அந்த கைகளின் சக்தி உன்னை தொட்டாலும் அது உன்னை காயப்படுத்த முடியாது. நீ உன்னுள் இருக்கும் வலிமையை உணர்ந்தால் எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. உன் குடும்பத்தில் உள்ளவர் உன்னை ஏமாற்ற நினைக்கிறார் என்ற உண்மையை அறிந்தபின் உன் உள்ளத்தில் ஒரு கலக்கம் தோன்றும். உன் மனம் குழப்பமாகும், நெஞ்சில் அலைதல் இருக்கும். அதுவே இயற்கை. ஆனால் என் பிள்ளையே, அந்த கலக்கம் நீயை அழிக்க அல்ல, உன்னை விழிக்கச் செய்யும். நீ யாரையும் எளிதில் நம்பாத வகையில் விழிப்புணர்வு பெறுகிறாய். நீ வாழ்வில் உண்மையான அன்பையும் உண்மையான உறவுகளையும் பிரித்து காண்கிறாய். நான் உனக்கு ஒரு வழிமுறை சொல்ல வருகிறேன். இன்று முதல் உன் மனதில் யாருடைய நம்பிக்கை உண்மை, யாருடைய சதி உன்னை கெடுக்க விரும்புகிறது என்பதை பிரித்து பார்க்க வேண்டும். காலை எழுந்தவுடன் நீ forgive release flow என்ற வார்த்தையை மூன்று முறை சொல்லிக்கொள்.
இதன் மூலம் உன் மனம் தெளிவாகும். எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. யாரின் சதியும் நீடிக்க முடியாது. உன் குடும்பத்தில் யாரோ உன்னை குறைத்து பேசும்போது அவர்கள் நடக்கும் செயல்களின் உண்மையை கவனிக்க வேண்டும். அவர்கள் உன்னோடு அன்பாக பேசினாலும் அந்த அன்பு மறைந்த பொறாமை, மறைந்த சதி கொண்டு வந்தால் நீ அதை உடனே உணர வேண்டும். உன் மனதை வெளிப்படையாக காட்டாமல் அமைதியாக பார்த்தால் அவர்கள் முயற்சி தோல்வியாகும். உன் உயர்வை காண விரும்பும் ஒவ்வொரு நபரும் உன் முன்னால் தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலைக்கு வரும். என் பிள்ளையே, உன் வீட்டில் அமைதி இல்லாமல் இருந்த நாட்களை நினைத்து பாரு. சின்ன விஷயமும் பெரிதாக மாறி நெருக்கடி உருவாக்கியது. ஆனால் இப்போது நீ அவற்றை மறந்துவிடுகிறாய். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் வீட்டில் ஒளி பரப்பிக்கொண்டு வருகிறேன். அந்த ஒளி குடும்பத்திலுள்ள பொறாமையையும் துரோகவளையையும் விரட்டும். நீ நினைத்து பாரு, உன் முயற்சியை குறைக்கும் அந்த சதிகள் உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை தடுக்க முடியவில்லை. நீ வளர்ந்து கொண்டாய், முன்னேறி கொண்டாய். அந்த முன்னேற்றத்தை யாரும் காணாமல் இருக்க முடியாது. உன் முயற்சிகளுக்கு வெற்றி வரும். உன் கனவுகள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை ஏமாற்ற முயற்சித்தால் அவர்கள் முயற்சி வெற்றியடையாது. அவர்கள் முயற்சி உன்னை வலிமையாக்கும். நீ அவர்கள் முயற்சியால் விழுந்தால் அது உன்னுள் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். அந்த சக்தி உன்னை இன்னும் உயர வைக்கும். என் தங்கமே, இன்று உன் மனதில் ஒரு புதிய விழிப்பு பிறப்பிக்கிறேன். நீ யாரை நம்ப வேண்டுமென்று அறிவாய், யாரை விலகி இருக்க வேண்டுமென்று தெரிந்து கொள்வாய். உன் நெருங்கிய உறவின் சதியை உணர்வது உனக்கு விடுதலையாகும். அது உன்னை காப்பாற்றும். உன் வாழ்க்கை இனி ஏமாற்றத்தின் நிழலில் விழுந்து அழிக்கப்படாது. நீ யாரும் உன்னை குறைக்கும் போது அதனால் கோபப்படாதே. அதற்கு பதிலாக அமைதியுடன் கண்காணிக்க. நீயே தெரிந்துகொள் யாரின் மனம் சுத்தம், யாரின் மனம் கெட்டது. அந்த அறிவு உனக்கு காப்பாற்றும் சக்தியாகும். உன் மனம் தெளிவாக இருக்கும் போது யாரும் உன்னை கெடுக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. அந்த அத்தியாயத்தில் துன்பம் குறையும், அமைதி பெருகும். உன் மனதில் துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சி நிரம்பும். உன் வீட்டில் ஒற்றுமை மற்றும் அன்பு மலரும். உன் வாழ்வில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி அனைத்தும் வரும். நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன், என் பிள்ளையே, நீ இனி தனியாக இல்லை. நான் எப்போதும் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் எதிரிகளின் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியாகும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் மனம் அமைதியால் நிரம்பும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் கனவுகள் நனவாகும். நீ தினமும் நினைவு கொள், மாரியம்மன் எனக்கு பின்புலம். அந்த நினைவு உன்னை வலிமையாக்கும். உன் வாழ்க்கை எந்த சதியும் அடையாததாக இருக்கும். உன் முன்னேற்றம் யாராலும் தடையில்லாமல் நடந்தேறும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் இல்லை. உன் வாழ்க்கை ஒளி, அமைதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பியிருக்கிறது. யாரும் உன்னை கெடுக்க முடியாது. உன் வாழ்க்கை என் ஆசீர்வாதத்தால் ஒளிர்ந்தே இருக்கும்.
நீ இன்று முதல் யாரின் சதி உன் வாழ்க்கையை பாதிக்க முடியாது என்பதை உணர்ந்தவுடன் உன் மனம் ஒரு புதிய வலிமையை பெறும். உன் வாழ்க்கையில் தடைகள் இனி இல்லாமல் செல்லும். உன் கனவுகள் நனவாகும். உன் குடும்பம் அமைதியால் நிரம்பும். உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பி ஏமாற்றத்தின் நிழலை முறியடிக்கும். உன் மனம், உன் இதயம், உன் குடும்பம் அனைத்தும் பாதுகாப்பில் இருக்கும். நீ தினமும் வெற்றியடையும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் முன்னேற்றம் யாராலும் தடையில்லாமல் வளர்ச்சி அடையும். உன் வாழ்வில் இன்று முதல் ஒரு புதிய ஒளி திகழும். அந்த ஒளி உன்னை காத்து உன் குடும்பத்தையும் காக்கும். யாரும் உன்னை தடுக்க முடியாது. உன் மனம் அமைதியுடன், உன் இதயம் மகிழ்ச்சியுடன், உன் வாழ்வு செழிப்புடன் நிரம்பியிருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. உன் வாழ்வு இனி வெற்றியுடன் நிரம்பி யாரின் சதியும் உன்னை தொட்டால் தோல்வியாகும். உன் வாழ்க்கை ஒளியால், அமைதியால், செழிப்பால், மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும்.